என்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே காஞ்சி மகாஸ்வாமி தான் நாம் பிரிட்டிஷ்காரன் கையில் இருந்து ராஜாங்கத்தை வாங்குகிறதை விட நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற குருவோட கையால் செங்கோலை வாங்கினால் வாங்கினால் நல்லது என்று தீர்மானித்தார் ராஜாஜி இது மறைக்கப்பட்டிருக்கிறது அப்போ வந்து இந்த செங்கோலை அலஹாபாத் நேரு மியூசியத்தில் வைத்திருக்கிறார்கள் என்று தெரிந்தது பிறகு அந்த ஃபோட்டோ வந்தது அதை பார்த்தபோது எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது பிரைம் மினிஸ்டர் என்னை அழைத்து இது என்னன்னு கேட்டபோது நான் இதை சொன்னேன் அவரும் அந்த கைத்தடியின் எழுதி வைத்திருக்கிறதுனால வேறு கவர்மெண்ட்டில் எந்த ரெக்கார்டுமே இல்லை இது பற்றி ஒரு ஃபோட்டோ கூட கிடையாது நேருவாலேயே மறைக்கப்பட்டது பின்னால் வந்தவர்களால் மறைக்கப்பட்டது இந்த சரித்திரபூர்வமான இந்த முக்கியமான நிகழ்வு இருக்கக்கூடாது என்கிற எண்ணத்தில் இருப்பவர்கள் தான் நம்ம நாட்டில் அதிகம் அதனால் அந்த வெளியில் கொண்டு வர வேண்டும் என்றால் குரு இதுக்காக நீ நிறைய வேலை பண்ணணும்னு சொல்லி அன்னிலேருந்து ஒர்க் பண்ண ஆரம்பித்தோம் பெரிய ரிசர்ச் ஒரு ஆறு மாதம் ரிசர்ச் பண்ணோம் இந்த செங்கோலை கண்டுபிடித்தது அதற்கு ஆதாரங்களை கண்டுபிடித்தது அதை இவ்வளவு பெரிய விழாவாக மாற்றியது இதெல்லாம் விட முக்கியம் இத்தனை ஆதீனங்களையும் சேர்த்து அவர்கள் கையால் இந்த செங்கோலை வாங்கி அவர்களுக்கு சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்து அந்த செங்கோலை அறுநூற்றி எண்பது மீட்டர் அது ரெண்டரை கிலோ வெயிட் அதை கையாலேயே தூக்கி கொண்டு போகிறார் காரணம் என்னவென்றால் அது அவ்வளவு புனிதமானது என்பது இந்த நாட்டுக்கு புரிய வேண்டும் என்பதற்காக ஒரு புனிதமான விழா புனிதமான ஒரு அடையாளம் தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்க்கக்கூடியது இந்த நாட்டினுடைய சுதந்திரத்துக்கு ஒரு தார்மீக அடிப்படை இருக்கிறது என்னுடன் இந்த செங்கோலில் சம்பந்தப்பட்டது மாத்திரமல்லாமல் இதை இந்த அளவுக்கு பெரியதாக செய்ய வேண்டும் என்கிற ஆரம்ப எண்ணம் உதித்திருந்த டாக்டர் பத்மாசுப்பிரமணியம் அவர்களே இதை ஒரு ஆண்டுக்காண்டு இது நினைவிழாக மாத்திரமல்ல இது தமிழகத்துக்கு பெருமை சேர்த்திருக்கிற ஒரு விஷயம் இது நாடு முழுவதும் நமக்கு தமிழ்நாட்டுக்கு மாத்திரமில்லாத நம்முடைய கலாச்சாரம் பண்பு பாரம்பரியத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிற இந்த செங்கோலை தமிழ்நாட்டில் இது ஒரு விழாவாக எடுக்க வேண்டும் என்று முடிவு செய்து ஆர் ஆர் சபாவில் இது ஆண்டுக்காண்டு ஏற்பாடு செய்திருக்கிற திரு சந்தானகிருஷ்ணன் அவர்களே இந்த செங்கோல் பற்றி அதனுடைய தத்துவம் அதனுடைய ஆரம்பம் அதனுடைய புராதனம் இது எல்லாவற்றையும் சேர்த்து தொகுத்து வழங்குவது என்பது அவ்வளவு சுலபம் அல்ல அதை தொகுத்து வழங்கியிருக்கிற ஹரி ஹேமா ஹரி இருவருக்கும் நமது நன்றி குறித்தார்கள் எல்லோருக்கும் என்னுடைய நமஸ்காரம் இந்த செங்கோல் இவ்வளவு பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு அதனுடைய புராதனம் பாரம்பரியம் எல்லாம் மறைந்திருந்தது அதை வெளிக்கொண்டு வருவதற்கு எல்லாமே ஒரு சீரியஸ் ஆஃப் ஆக்சிடென்ட்ஸ் என்று சொல்ல வேண்டும் முதல்ல துக்லக்கில் என்னுடைய அனுபவங்களை எழுத வேண்டும் என்று நிறைய பேர் கூறின போது எனக்கு மனதில் ஒரு பெரிய ஒரு தயக்கம் இதில் ஏதோ என்னை பற்றி எழுத வேண்டி வந்துவிடுமே ஏனென்றால் என்னுடைய அனுபவங்களை எழுத வேண்டுமென்றால் என்னை அதிலிருந்து ஒதுக்கி கொண்டு எழுத முடியாது அதை எழுதும்போது அது தான் என்கிறது என்கிறத ரொம்ப நாள் யோசித்தேன் ரெண்டு மூன்று ஆண்டுகள் நான் யோசித்த பிறகு துக்லக்கு ஆஃபீஸில் எல்லோரும் சொன்னாங்க சோ சொன்ன மாதிரி உங்களை நாடு முழுவதும் தெரியும் தமிழ்நாட்டில் யாருக்கும் தெரியாது அதனால் உங்களுடைய அனுபவங்களை நீங்கள் எழுதினால்தான் துகலக் ஆசிரியருக்கும் ஏதோ ஒரு உயர்ந்த அனுபவங்கள் இருக்கிறது என்பது துகலக் வாசகர்களுக்கு மாத்திரமல்லாமல் துகுலக் வளர வேண்டும் என்ற நோக்கத்திலும் நீங்கள் இதை செய்ய வேண்டும் என்று கூறினார்கள் அதனால் இது எப்படி எழுதுவது என்று எனக்கு தெரியவில்லை என்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே காஞ்சி மகாஸ்வாமி தான் அவரை எடுத்து விட்டு பார்த்தால் நான் ஒரு தூசுதான் அதனால் என்னுடைய அனுபவங்களுக்கு அவர் தந்த அனுபவங்கள் என்று எழுத ஆரம்பித்தேன் காஞ்சிமஸ்வாமிக்கு எனக்கு இருக்க தொடர்பின் மூலமாகத்தான் இந்த சிங்கோல் நிகழ்வை அவர் ஒருவருக்கு விளக்குவதை நான் படித்தேன் அவர் வந்து ஒரு டாக்டர் அவருடன் பெரியவர் பேசுகிறார் பேசும்பொழுது ஒரு நாள் இன்னைக்கு வந்து என்னைக்கு நமக்கு சுதந்திர தினம் அப்படின்னு கேட்குறாரு அன்றைக்கி தான் சுதந்திர தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு சுதந்திர தினத்தன்றிக்கு இந்த சம்பாஷணம் நடக்கிறது அதில் ரொம்ப நல்லாயிருக்கும் அதாவது இதை புக்கில் போட்டிருக்காங்க இதை படிக்கணும் நீங்கள் எல்லோருமே அதை துளக் கார்டிக்கலில் நான் எழுத வேண்டி அதுக்கு ஆதாரமே இதுதான் அதில் பெரியவர் கூறும்பொழுது ரொம்ப அழகாக இருக்கும் அது அந்த ஒரு மூணு நாலு வரியை மாத்திரம் நான் படித்து காண்பிக்கிறேன் சுதந்திர தினம் அந்த நாட்டுக்கு என்றைக்கு ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அந்த சமயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு சுதந்திர தின விழா அன்றைக்கு பெரியவர் கேட்கிறார் அதை இந்தியாவுக்கு சுராஜ்யம் சுதந்திரம் கொடுக்கறதுக்கு அப்படின்னு பிரிட்டிஷ்காரா தீர்மானம் பண்ணினா அப்பொழுது மவுண்ட் பேட்டன் கவர்னர் ஜெனரல் வைஸ்ராய் ராஜாஜி தான் முதல் கவர்னர் ஜெனரலாக இருந்தார் அதை எப் உங்களுக்கு சுதந்திரம் கொடுக்கறதா தீர்மானமாக இருக்கிறது அதை எப்படி கொடுக்கறது நீங்கள் அதை எப்படி வாங்கிக்க பொருள் என்று நேருவை அழைத்து மௌண்ட் பேட்டன் கேட்டார் இதற்கு என்ன ஒரு சிம்பாலிசம் அடையாளம் என்ன என்று கேட்டால் நேருவுக்கு என்ன செய்யறது எதை அடையாளமாக வச்சு அதை வாங்கிறதுன்னு ஒன்றும் புரியலை ராஜாஜியை கூப்பிட்டு நீங்கள் தான் இதற்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும் என்று கேட்டால் ராஜாஜி தமிழர் அவர் தமிழ்நாட்டில் ராஜாஜி ராஜாக்கள் ஆட்சி பண்ணினப்போ புது ராஜாவுக்கு ராஜப்பட்டாபிஷேகம் சமயத்திலே கையில் செங்கோல் கொடுப்பா அதுதான் புது ராஜாங்கம் தொடங்கினதற்கு அடையாளம் நாம பிரிட்டிஷ்காரன் கையில் இருந்து ராஜாங்கத்தை வாங்குகிறதை விட நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற குருவோட கையால் செங்கோலை வாங்கினால் வாங்கினால் நல்லது என்று தீர்மானித்தார் ராஜாஜி ரொம்ப முக்கியம் அதாவது பிரிட்டிஷ் நம்ம நாட்டில் பண்ணாத அநியாயமே கிடையாது எல்லா தர்மமும் பண்ணியிருக்காங்க அவங்க கையிலேருந்து சுதந்திரத்தை வாங்கினாக்க அந்த பாபங்கள்லாம் இந்த அரசாங்கத்துக்கு வரும் என்று நினைத்தார் ஆனால் இதுல ஒரு லிங்க் மிஸ்ஸிங் ராஜாஜி பெரியவரை தான் கேட்டார் ஆனால் பெரியவர் அதை சொல்லலை அப்ப பெரியவர் சொன்னார் இந்த பாரம்பரியம் காஞ்சி மடத்துக்கோ எந்த சங்கராச்சாரியாருக்கோ கிடையாது ராஜகுருகளுக்கு தான் இந்த அதிகாரம் உண்டு இந்த செங்கோல் வழங்குகிற அதிகாரம் எங்களுக்கு கிடையாது அந்த பாரம்பரியம் நாடு முழுவதும் ராஜகுருக்கள் இருந்தபோது இருந்தது ராஜாக்கள் அழிந்தபோது அது அழிந்து விட்டது சத்ரபதி சிவாஜி ராஜ்யபாலுக்கு அரியணையில் அமரும் பொழுது யார் அவருக்கு வந்து ராஜ பட்டாபிஷேகம் செய்து வைப்பது என்பதில் ஒரு பெரிய குழப்பம் ஏற்பட்டது அதனால் அந்த மாதிரி குழப்பம் இல்லாத ஒரு பாரம்பரியம் தமிழ்நாட்டில் இருக்கு ராஜாக்களுக்கு செங்கோல் வழங்குகிற ஒரு அதிகாரம் நம்ம நாட்டினுடைய தமிழ்நாட்டில் இருக்க ஆதீனங்களுக்கு இருக்கிறது அதனால நீங்கள் ஏதாவது ஒரு ஆதீனத்தை தொடர்பு கொண்டு இதை செய்யுங்கள் என்று கூறிய பிறகு திருவாடுதுறை ஆதீனத்தின் மூலமாக இது நடந்தது இதை நான் துக்குளக்கில் எழுதினேன் அனுபவங்களா அதாவது பெரியவரோடு ஏற்பட்ட அனுபவங்களாக இதை நான் எழுதினேன் அந்த சமயத்தில் இதுக்கு வந்து ஒரு பெரிய மகத்துவம் ஏற்பட போகிறது என்று எனக்கு தெரியாது அதை டாக்டர் பத்மா படித்து விட்டு குரு இத்தோடு விட்டுவிடக்கூடாது இதை எழுபத்தைந்தாவது ஆண்டு சுதந்திர தின விழா கொண்டாடப் போகிறார்கள் அதற்கு முன்னால் அதனால் இதை அந்த சமயத்தில் பெரிதாக செய்ய வேண்டும் ஏனென்றால் இது மறைக்கப்பட்டிருக்கிறது அப்போ வந்து இந்த செங்கோலை அலகாபாத் நேரு மியூசியத்தில் வைத்திருக்கிறார்கள் என்று தெரிந்தது பிறகு அந்த ஃபோட்டோ வந்தது அதை பார்த்தபோது எனக்கு மனது ரொம்ப கஷ்டமாக இருந்தது இதை அவருடைய கைத்தடி என்று அதன் பேரில் எழுதப்பட்டு வைத்திருந்தது இது இந்த அளவுக்கு இதை ட்ரிவியலைஸ் பண்ணியிருக்காங்களேன்னு மனசில் ஒரு கஷ்டம் வேறு ஆனால் துப்புளக்காற்றுகள் எழுதும்போது அதை நான் எழுதவில்லை ஏனென்றால் இது எழுதினால் இதனுடைய விளைவுகள் என்ன இருக்குங்கிறதுனால அதை நான் மறைத்தேன் இதை நான் பத்ம சுப்ரமணியம் மெயில் அனுப்பித்தாங்க இன்ஃபேக்ட் அவங்க எழுதின லெட்டரே என் மெயில் மூலமாக தான் நான் பிரைம் மினிஸ்டருக்கு அனுப்பிச்சேன் ப்ரைம் மினிஸ்டர் என்னை அழைத்து இது என்னன்னு கேட்டபோது நான் இதை சொன்னேன் அவரும் இந்த கைத்தடியின்னு எழுதி வைத்திருக்கிறதுனால வேறு கவர்மெண்ட்டில் எந்த ரெக்கார்டுமே இல்லை இது பற்றி ஒரு ஃபோட்டோ கூட கிடையாது இதை எப்படி இந்த மாதிரி ஒரு புனிதமான ஒரு நிகழ்வு நடந்தது இதை வந்து இந்த சமயத்தில் வெளிக்கொண்டு வர வேண்டுமென்றால் இதற்கு முழு ஆதாரம் தேவை ஏனென்றால் இதுக்கு எதிர்ப்பு ஏராளமாக கிளம்பும் அதனால் நேருவாலேயே மறைக்கப்பட்டது பின்னால் வந்தவர்களால் மறைக்கப்பட்டது இந்த சரித்திரபூர்வமான இந்த முக்கியமான நிகழ்வு இருக்கக்கூடாது என்கிற எண்ணத்தில் இருப்பவர்கள் தான் நம்ம நாட்டில் அதிகம் அதனால் அதை வெளியில் கொண்டு வர வேண்டும் என்றால் குரு இதுக்காக நீ நிறைய வேலை பண்ணணும்னு சொல்லி அண்ணிலேந்து ஒர்க் பண்ண ஆரம்பித்தேன் ஒரு பெரிய ரிசர்ச் ஒரு ஆறு மாதம் ரிசர்ச் பண்ணும் இதில் நமக்கு என்னென்ன தடயங்கள் வேணுமோ ஆதாரங்கள் வேண்டுமோ எல்லாமே கிடைச்சது அந்த சமயத்தில் டைம் மேகசினில் இதை பற்றி எழுதியிருந்தாங்க அதை நான் உங்களுக்கு படித்து காமிக்கிறேன் டைம் மேகசினில் அதை நான் அப்புறம் படிக்கிறேன் அது ஒரு லாங் இது எப்படி நம்ம ஆதீனம் வந்து இதை கொண்டு கொடுக்குறாங்க அதுக்கு முன்னால் நாதசரம் பாதித்து கொண்டு போகிறார்கள் இதை கையில் கொடுத்து அவர் ஆசீர்வாதம் செய்கிறார் நேருவுக்கு அப்படிங்குறத டைம் மேகசின்ல இருபத்தி நாலு ஆகஸ்ட் நைன்டீன் ஃபார்ட்டி செவன் எழுதியிருந்தார்கள் இது மாதிரி டி கராக்கா இது மாதிரி ஏராளமாக கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு கண்டிஸ் எவிடன்ஸ் கிடைச்சது நமக்கு அதுக்கப்புறம் பிரைம் மினிஸ்டருக்கு இதை செய்ய வேண்டும் என்கிற ஒரு ஆர்வம் ஏற்பட்டது ஆனால் இது எப்படி செய்தால் இதற்கு அந்த பழைய மகத்துவம் கிடைக்கும் இது ஏதோ ஒரு சிம்பாலிசமாக இருக்கக்கூடாது இது இந்த நாட்டினுடைய மக்களுடைய மனதை ஈர்க்கிறதாக மாத்திர இருக்கக்கூடாது நம்ம சரித்திரத்தை அவங்க கண்முனால் கொண்டு வரக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஏதோ ஒரு செங்கோல் அன்றைக்கு கிடைச்சது அதை கொண்டு வைத்து விட்டோம் என்று இல்லாமல் தமிழ்நாட்டினுடைய அனைத்து ஆதீனங்களும் வர வேண்டும் என்று கூறினார் அவர் இவங்க எல்லாரையும் இணைத்து அழைத்துக் கொண்டு போவது என்பது விளையாட்டான விஷயம் கிடையாது தமிழ்நாட்டிலேயே நடக்காத ஒரு விஷயத்தை நம்ம பிரதமர் செய்தார் என்பது ஒரு அதுதான் இந்த செங்கோல் இந்த செங்கோலை கண்டுபிடித்தது அதற்கு ஆதாரங்களை கண்டுபிடித்தது அதை இவ்வளவு பெரிய விழாவாக மாற்றியது இதெல்லாம் விட முக்கியம் இத்தனை ஆதீனங்களையும் சேர்த்து அவர்கள் கையால் இந்த செங்கோலை வாங்கி அவர்களுக்கு சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்து அந்த செங்கோலை அறுநூற்றி எண்பது மீட்டர் அது ரெண்டரை கிலோ வெயிட் அதை கையாலேயே தூக்கி கொண்டு போகிறார் காரணம் என்னவென்றால் அது அவ்வளவு புனிதமானது என்பது இந்த நாட்டுக்கு புரிய வேண்டும் என்பதற்காக அதை எப்படி வைத்தார் என்றால் இந்த நாடாளுமன்றம் புதிய கட்டிடம் திறப்புக்கு நாடாளுமன்றத்துக்கு ஆதாரமான சுதந்திரம் கிடைத்ததற்கு அடையாளமான இதை அந்த சமயத்தில் அதை அங்கே அமைத்து கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு திட்டத்தோட இந்த நாடு பூரா கிட்டத்தட்ட இருபது கோடி மக்கள் அந்த காட்சியை பார்க்குறாங்க அதை கொண்டு அங்கே வைப்பது மாத்திரமல்லாமல் ஒரு ஒரு ஆண்டும் நாடாளுமன்ற திறப்பு விழாக்கு ஒரு பார்லிமெண்ட் செஷன் பட்ஜெட் செஷன் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னால் நம்ம பிரசிடெண்ட் போவார் அதுக்கு முன்னால் இந்த தர்மதந்தம் போகும் அதாவது இது ஏதோ ஒரு மூலையில் வைப்பது மாத்திரம் அல்ல இது உயிர்ப்பான விஷயம் இந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான கற்பனையோட இந்த ஒரு மறைக்கப்பட்ட ஒரு ஒரு புனிதமான விழா புனிதமான ஒரு அடையாளம் தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்க்கக்கூடியது இந்த நாட்டினுடைய சுதந்திரத்துக்கு ஒரு தார்மீக அடிப்படை இருக்கிறது இது ஏதோ ஒரு கையெழுத்து போட்டு ஒரு கடிதம் கொடுப்பதால் இந்த சுதந்திரம் மாறவில்லை தர்மோ ரக்ஷிதி ரக்ஷிதகா நம்ம கான்ஸ்டிடியூஷனில் எதோ தர்மஸ்தத்தோஜயகா என்று இருக்கிறது அதாவது தர்மத்தை ஆதரி ஆதாரித்து தான் இந்த நாடே இருக்கு இந்த நாட்டினுடைய ஆதாரமே தர்மம் தான் அப்படிங்கிறத இப்போ அரசியல் மறைக்கலாம் பத்திரிக்கைகள் மறைக்கலாம் அறிவுஜீவிகள் மறைக்கலாம் எல்லோருமே மறைக்கலாம் ஆனால் இது மறைக்க முடியாத உண்மை என்பதற்கு ஒரே ஒரு ஆதாரம் இந்த நாட்டில் இருக்க பெரியோர்கள் வயதானவர்கள் குடும்ப அமைப்பு இல்லைன்னா இந்த நாடே நடக்காது பெரியோர்களை பாதுகாக்கிற ஆ தர்ம முறை இருக்கிறத அதன் மூலமாகத்தான் இந்த நாட்டில் அறுபது கோடி மக்கள் பராமரிக்கப்படுகிறார்கள் இந்த நாட்டில் இருக்க இளைஞர்கள் யுவதிகள் தன்னுடைய அப்பா அம்மாவை காப்பாற்றுவதில்லை என்று நினைத்தால் காப்பாற்ற வேண்டிய கடமை இல்லை என்று நினைத்தால் அமெரிக்காவும் அப்படி தான் இருக்காங்க மேற்கத்திய நாடுகளில் அப்படி தான் இருக்காங்க அந்த ஒரு தர்ம உணர்வு இல்லை என்றால் இந்த நாடு நடக்காது சட்டத்தினால் நடக்கலை நம்ம சட்டத்தில் அந்த மாதிரி ஒரு எல்லோரும் அவர்களுடைய அப்பா அம்மாவை பாதுகாக்க வேண்டும் என்ற சட்டம் இல்லை நம்ம நாட்டில் அரசியல் சட்டத்தில் இது கிடையாது ஆனா அது நடக்கிறது அது மாத்திரமல்ல இந்த நாட்டில் ஆறு கோடி அறுபத்தெட்டு லட்சம் கிராமங்களும் நகரங்களும் இருக்கின்றன இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன் பன்னெண்டாயிரத்தி எண்ணூறு போலீஸ் ஸ்டேஷன் தான் ஆனால் இந்த நாட்டில் தான் குற்றங்கள் குறைவு இது யுனைடட் நேஷன் ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் கூறுகிறார்கள் காரணம் என்னென்றால் பெரியோர்களுக்கு மரியாதை பெண்களுக்கு மரியாதை அக்கம்பக்கத்துக்கு பயம் சமுதாயம் என்றால் ஒரு அதற்கு ஒரு மரியாதை இதெல்லாம் தான் தர்மம் இந்த தர்மத்தை ஆதாரித்து தான் இந்த நாடு இருக்கிறது சட்டத்தினால் அல்ல ராணுவத்தினால் அல்ல எந்த நாடாளுமன்றத்தால் அல்ல அரசியல் கட்சிகளால் அல்ல அதை உணர்த்துவது தான் சிங்கோல் அந்த ஒரு விழாவில் ஒரு அணில் போல எனக்கு ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் இதில் தான் இருந்தது ஆனால் அதில் ரெண்டு முக்கியமான ரெண்டு மூணு முக்கியமானவர்களை பற்றி கூற வேண்டும் ஒன்று இந்த மாதிரி விஷயத்தை வந்து சாதாரணமாக ஒரு பார்வையில் பார்க்க முடியாது பன்முகமாக பார்க்க வேண்டும் என்பதை நான் அதில் புரிந்து கொண்டேன் இதில் இந்த செங்கோலப் பண்ண உம்மிடி அவங்க வீட்டில் போய் அந்த தாத்தா இருந்தார் பண்ணவரே இருந்தார் அவரை செங்கோல் ராஜாஜி பண்ண சொன்னாருங்கிறத அவர் கூறினார் அவருக்கு அந்த அளவுக்கு மெமரி இருந்தது அவர் மோடி சொன்னார் அவர் வர வேண்டும் இங்க ஆதீனங்கள் வர வேண்டும் அவர் வர வேண்டும் அது ரொம்ப முக்கியம் இங்க நம்ம சுந்தர் வந்திருக்கார் அவங்களை தான் பண்ணாங்க ஏனென்றால் நம்ம கலாச்சாரம் தெரிந்தவர்கள் தான் இதை புரிந்து கொள்ள முடியும் அதில் முதல்ல இதை செப்டர் செப்டர் என்று கூறிக்கொண்டிருந்தோம் நம்ம எப்பவுமே இந்த இங்கிலீஷில் படித்து அதே மாதிரியே பேசி பேசி அது இது சர்ச்சில் தான் செப்டர்னு பேர் அதுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது என்னுடைய முதல் கரஸ்பாண்டன்ஸில் இந்த செப்டர் செப்டர்னு தான் எழுதிட்டு இருந்தேன் நான் அதில் ஆர்கே சுவாமியில் சொன்னாங்க இந்த செப்டருங்கிற வார்த்தையெல்லாம் விடுங்க இது ஒரிஜினல் நேம் செங்கோல் அதைத்தான் நாம் கூற வேண்டும் இது ஒரு பிரம்மாண்டமான மாற்றம் இதை நான் யோஜனை பண்ணியே பார்க்கல இன்றைக்கு செங்கோல் என்பது தமிழ்நாட்டில் மாத்திரம் அல்லாமல் நாட்டளவில் பரவி செங்கோல் என்றால் அதற்கு என்ன அர்த்தம் என்பது எல்லோருக்கும் புரிந்ததற்கு காரணமே ஆர் சுவாமிதான் சுவாமி அவங்க வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம் அடுத்தது எல்லாம் இது ஒரு ஒரு தரம் எவிடன்ஸ் என்ன இது அதாவது யார் இதை எதிர்ப்பார்களோ அவர்களை எதிர்க்காமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் எங்கள் நோக்கமே இந்த ஆதாரங்கள் தேடும்பொழுது அவங்க வாயை அடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நல்ல காலமாக டிஎம்கே ஆட்சிக்கு வந்த உடனே முதல் அவங்க ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட்டில் காரணமே இல்லாத இது பாருங்கள் தெய்வாதீனமாகத்தான் அந்த ரிப்போர்ட்டில் இது எழுதிறாங்க அதை படிக்க அவங்களுக்கு ஹெட்ஸ் ஆஃப் த மஸ்ட் அஸ் ராயல் கவுன்சில் இங்கிலீஷில் அட் த டைம் ஆஃப் என்ட்ரோன்மெண்ட் The traditional guru or the preceptor of the king would hand over the ceremonial scepter to the new ruler. the scepter Following this tradition, when the Vodhuars completed the singing of the last line of the eleventh stanza from Kollavarapadigam, Tevaram Arasalgal, Arasa Adiyargal, Vanil Arasalvar, Ani Namade, Thiruvarudu adinam Tambiran Swamigal,

இது மாதிரி நடக்கவே இல்லை இது ஏன் கூறுகிறேன் என்றால் நம்ம நாடு ஒரு பெரிய அளவுக்கு எழுச்சி பெற்று கொண்டிருக்கிறது கலாச்சார அளவில் பொருளாதார அளவில் உலக அளவில் இது நாம் பெற்ற சுதந்திரம் வெள்ளைக்காரர்கள் கொடுத்து சட்டபூர்வமாக மாறின சுதந்திரம் மாற்றம் அல்ல இதற்கு ஒரு தார்மீக அடிப்படை இருக்கிறது என்பதற்கு ஒரு அடையாளமான ஒரு நிகழ்வை மறைக்கப்பட்ட ஒரு நிகழ்வை அடையாளம் அழிக்கப்பட்ட அந்த செங்கோலை திருப்ப கொண்டு வந்து இந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு அடையாளமாக மாற்றி நமக்கு எல்லோருக்கும் பெருமை சேர்த்த பிரதமருக்கு நாம் நன்றி கூறி இந்த விழாவை ஆண்டுக்காண்டு எனது நடத்த முடிவு செய்திருக்க இன்னும் பெரிதாக செய்ய வேண்டும் இதற்கு பிரதமரே வரவழைக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன் வணக்கம்